பண்ணி கொடுத்துடலாம்.
நீ இரு மத.
வாசல் விட்டு வெளியே போயிட்டேன், வாசல் விட்டு வெளியே போயிட்டேன்.
நீ புள்ள மேல பாடைய போட்டு இழுக்கிற, அது முடியாதுல.
யார யார பிள்ளை? யார் நான் புள்ளைய போட யார்? நான் முடியாது புள்ளையா?
நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன். இதை புடிச்சு அக்குற.
யார் சொன்னா? நான் என்ன கேட்கறேன்?
மாசமா இருக்கிற பிள்ளை இப்படியே தள்ளுற. என்ன கொலார பாவியாடா நீ? கொலார பாவியா?
நானா யாரை கேட்டு வீட்டுக்கு வந்தா? இல்ல கேட்கறேன், என்ன ஆளை வச்சு அடிக்கலாமா? ஊருக்கார ஆளை கூப்பிடுறாங்களாமே, கூப்பிட்டு வரட்டுமே. நானா நான் அவங்களால பாத்துருவேன் இன்னைக்கு ஒரு கையே.
வர வேணாம்னு சொன்னேன்.
வர வரன்னு சொல்லி கிழிச்ச நீ தேவையில்லாம வீட்டுக்குள்ள ஆள் இல்லாத நேரமா பார்த்து வீட்டுக்குள்ள விட்டு என்ன கேட்கறாங்க கேள்வி. 10 ஆளை கொண்டாந்து அடிக்கிறேன்னு பார்க்கட்டுமே எனக்கு. அது ஆம்பளையால கேட்கறாங்க.
அம்மா என்ன பண்ணிடாதீங்க,
ஏய், உங்க அம்மாவை எனக்கு வரட்டி, உங்க அம்மாவை தூக்கி போட்டு அடிக்கிறேன். அப்படிதான் நீ அடங்க முடியும், இல்லைன்னா நீ அடங்க மாட்டேன். இப்படியே பேசிக்கிட்டே இருப்ப. நான் ஊடு மாறி ஊடு மாறி போனா இல்லாட்டி ஒரு டம்ளர் கை வச்சு உங்க அம்மா இல்லை கேட்குறேன், எது வாங்கி கொடுத்துருக்காங்க எனக்கு? என்ன போட்டிருக்காங்க? ஒரு சீசன் மஞ்சள் கத்துல மஞ்சையை கூட காண முடியும். இதெல்லாம் தேவை உள்ளதுனால தான் பேசுறேன்.
பலமா பேசாதீங்க, பார்த்துக்கோங்க.
எனக்கு தெரியாம முன்ன வேற என்ன நான் பண்ணிட்டு இருந்தேன் வீட்டில். யாரை கேட்டு இந்த ட்ரெஸ்ஸு இந்த நகை செட்டுலாம் போட்டேன்? போட்டாங்களே, ஏதாவது பவுன்ல எடுத்து போன அக்கறை இருந்துச்சா?
ம்
கவரிங்ல போட்டு வச்சுக்கிறேன்.
ஏண்டா?
கழட்டு கழட்டு கழட்டு.
ஏய் ஏய் கபாலி, இது தள்ளாத முடியாது.
நீ யார் பண்ணி?
சும்மா இரு.
யார் பண்ணி பண்ணி கொடுத்துடலாம்.
நீ இரு மத, போ மத.
நீ ஏமா வந்த?
நீ நீ புள்ள மேல பாடைய போட்டு இழுக்கிற, அது முடியாதுல.
வாசல் விட்டு வெளியே போயிட்டேன், வாசல் விட்டு வெளியே போயிட்டேன். யார யார பிள்ளை? யார் நான் புள்ளைய போட யார்? நான் முடியாது புள்ளையா?
நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன். இதை புடிச்சு அக்குற.
யார் சொன்னா? நான் என்ன கேட்கறேன்? யாரை கேட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்?
ஏன் அக்குற? உனக்கு என்ன அவ்வளவு தைரியமா?
ஐயோ, யாரு?
நீங்க நல்லா கூட்டிக்கிட்டு வந்துருவீங்க. கூட்டிக்கிட்டு வந்த உடனே பிள்ளைய வந்து பார்க்க கூடாது வைக்க கூடாதுன்னு சொல்லிருவியா?
அப்புறம்
நான் இது வரைக்கும் அந்த இருமணம் பிச்சத்தை பேசுறல.
ஒரு நிமிஷம் கேளுங்க.
இவ்வளவு ஒண்ணு எடுத்துறல. இவன் எல்லாம் நான் பேச பேச விடுதுல.
ஏய் கேட்டுட்டியாடி?
என் பிள்ளை எப்படி சொல்ற?
கேட்டுட்டியா இல்ல கேட்டுட்டியா என்ன? யார் யார் யார்?
நான் இருக்கையிலே தள்ளுறடா நீ.
நான் உன் பிள்ளை நான் அடிக்கிறேனா?
ஏமா நான் நிக்க
போமா
யாரு?
இரு லலிதா, என்னைய பேச விடு.
ஏய் இங்க பாரு, உங்க அம்மா விட்டு பேச வைக்கிறேன்.
இங்க வரு. அதுக்காண்டி நீ கூட்டிக்கிட்டு வந்தா நாங்க தாய் தப்ப வரக்கூடாதா?
இங்க பாரு, உங்க அம்மா விட்டு பேச வைக்கிறேன். இல்ல கேட்கறேன்.
தாய் தப்ப வரக்கூடாதா?
இங்க பாரு, யார் தாய் தாய்ப்பா? யார்? நானா?
என் பிள்ளை மாசமா இருக்கிற பிள்ளை இப்படியே தள்ளுற.
யார்?
என்ன கொலார பாவியாடா நீ? கொலார பாவியா?
நானா?
நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன். இந்த தள்ளு தள்ளுற.
இது உங்க அம்மா சேர்த்து உங்க அம்மா யாரு?
ஏறே, என் முன்னாடி என் பிள்ளைய அடிக்காத. நினைச்சேன்னா அத்து விட்டுட்டு கூட கூட்டிட்டு போயிருப்பேன்.
எப்படியா பேசுற? ஒரு மாமியார் கூட பேசாம.
யாரு?
ஆமா, அவன் மாமியாண்ட நினைப்ப.
ஆ
கொஞ்சம் முன்னாலும் ஒரு மதியாரியில ஒரு பிள்ளையவே
10 வருஷம் இரு, 10 வருஷமா சோறு போட்டு இவளுக்கு துணிமணி எடுத்து கொடுத்து நான் புள்ள பாக்கி கொடுத்துருக்கேன்.
ஆ ஆ ஆ
இதெல்லாம் விட்டுப்புட்டு இல்ல கேக்குறேன்.
உலகத்துல எல்லா ஆம்பளையும் அதைத்தையும் செய்வாங்க, அதைத்தையும் நீனும் செஞ்சிருக்கிற. இது ஓவியமா செஞ்சாப்புல சார். அவன் கூட்டிக்கிட்டு போறவன் என்னென்னமோ பொண்டாட்டி பிள்ளைகளுக்காண்டி பொண்டாட்டிட்டு தனதுக்காண்டி என்னென்னமோ செய்யற. நீ பார்க்கவே வரக்கூடாது.
பொண்டாட்டிக்கு செய்யலாம், மாமியாருக்கு சேர்த்து செய்ய சொன்ன.
என் பிள்ளைய நான் ஒளிஞ்சு கிடந்து பார்த்து இதை செஞ்சதுக்கு என் முன்னாடி தானே அத்துவ.
நான் என்ன கேக்குறேன்? மாமியாருக்கு சேர்த்து செய்ய சொன்னா எங்க போறது? பொண்டாட்டிக்கு செய்யலாம்.
நான் உன்னை கேட்டேனா?
யாரு?
உன்னை என்ன பண்ணாலும் கேட்டு வந்திருக்கேனா?
அப்புறம் என்ன கேக்குற?
என் பிள்ளைய எட்டி நின்று தெரியாம பார்த்துட்டு போனேன். ஒரு பெத்த மனசு கேட்கல. இந்த வளையல் போட்டேன்.
பெத்த மனசு என்ன தடை வச்சிருக்க?
பாவங்க என்ன?
யாரு? யாரு? உங்க அம்மா பாவமா? உங்க அம்மாவோட சேர்ந்துட்டியா?
ஏன்னா இது பேசுனா சேர்த்துட்டியான்னு அர்த்தமா?
அம்மா திறந்த வீட்டுக்குள்ள திறந்து கிடந்த ஆடு திறந்துட்டு வீட்டுக்குள்ள வந்துட்டியா?
பேசக்கூடாதா?
நீ ஏன் கிட்ட கேட்கணும் யார் வீட்டுக்கு வர்றதுக்கு?
நீ போன், நாங்க போன் அடிச்சா நீ எடுப்பையா?
யாரு?
நாங்க போன் அடிச்சா நீ எடுப்பையா?
நீ அடிச்ச உடனே என்ன சொல்லுவ?
அதுக்காண்டிதான்
என்ன மாமா என்ன சாப்பாடு வச்சிருக்க? பணம் இல்லை, அதுல இருந்தா உன் மாமாட்ட கேட்டு பிடிக்கிருப்பேன்.
நான் பணம் உன்னை கேட்டேனா?
அப்புறம்
நான் அப்படி செஞ்சனாமா?
அப்படின்னா பேசாத, பெரியவங்க மரியாதை கொடு.
பாத்தியா?
ஆ?
பாத்தியா பேசுறத?
இல்ல, உங்க அம்மா கூட சேர்த்துட்டியா?
நீ பாத்துக்க.
சேர்த்து.
அக்கா, நீ ரொம்ப ஓவரா பேசுற.
ஏய், உங்க அம்மா கூட சேர்த்துட்டியா? வாரிட்டு இன்னைக்கு இன்னைக்கு வந்துட்டேன் ஆளு.
என்னது? என்ன இப்படி இப்படி சுத்துற?
யாரு போய் சுத்துறா?
என்ன நீ என்ன செய்ய போற?
ஆ?
நீ என்ன செய்ய போற?
ஏய், இங்க பாரு, இன்னைக்கு உங்க அம்மா வந்தான்னு சொல்லி உங்க அம்மா பக்கம் நின்னு பேசுறியா?
என்னங்க
ஏண்டி?
அக்கா, நீங்க மாமியா மதிப்பு கொடுங்க.
யாரு? நான் மரியாதை கொடுக்கலையா உங்க மாமியாவுக்கு? இல்ல கேக்குறேன். ஏண்டி, உனக்காண்டி என்ன செஞ்சிருக்கேன் நான்? ஏண்டி, நான் உனக்கு என்னடி செய்யல? என் வயலை வித்த கூட உன் ஹாஸ்பிட்டல் செலவு பார்த்தேன்டி. ஆ? நான் குடிக்கலாம்னு பரவாயில்ல, கஞ்சி உனக்கு நான் கஞ்சி ஊத்திருக்கேன், புரியுதா? வந்தவொடனே ஆளை வச்சு தூக்குறேன், அதை வச்சு தூக்குறேன்னு பேசுறேன் உங்க அம்மா.
நீங்க மாமியா கொஞ்சம் மதிப்பு கொடுங்க.
யாரு? நான் மதிப்பு கொடுக்காதான் இத்தனை வருஷமா நான் அவங்கள நான் இது பண்ணி வச்சிருக்கேன். நான் சொல்ல கேட்கிறேன்.
அது ஒண்ணு.
தேவையில்லாம அங்க பாரு, உங்க அம்மாவை சேர்த்துட்டு கூட டிராமா ஆடிட்டு இருக்கிற, புரியுதா?
இருங்க, நான் சொல்றேன். இப்ப பேசுனதெல்லாம் போட்டும். நான் தப்பா கப்பா ஒண்ணும் உங்களை பேசணும்னா ஏன் விருப்பம்ல?
ஏ, அதை விடுமா, விட்லாம் விட்லாம் பேசுறது விருப்பல.
ஒரு புள்ளைய கொடுத்துருக்கு ஆத்திரத்துல பேசுறேன்.
உன் மூஞ்சி எனக்கு பார்க்கவே பிடிக்கலன்ட்ட. ஏய், நிட்டு நிப்பாட்டுமா.
ஏன் நீ பட்ட?
நீங்க ரெண்டு பேருமே என் வீட்டு வாசலுக்கு தயவு செய்து வெளியே போங்க, வெளியே போங்கன்ட்ட.
ஏன் நிமியா இதே சமயம்
இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை?
ஏய், நீ என் கூட காத்துட்டு உங்க அம்மாவோட சேர்ந்து போ, நீ போ, கிளம்பு, வீட்டை விட்டு வெளியே கிளம்புங்க, கிளம்புங்க, வீட்டுக்கு கிளம்புங்க.
ஏன் இப்படி புள்ளைய பிடிச்சி தள்ளுற?
அம்மா சேர்ந்து பாரு, குடும்பமே சேர்ந்து துரோகம் பண்றீங்க.
எதுக்கு? இல்ல எதுக்கு நிக்க வேணாம்? என்ன துரோகம்னா
நீ தயவு செய்து வெளியே போங்க. இனிமே வீட்டு வாசல் தேடி நீங்க வரவே கூடாது, வெட்டிடுவோம் அவ்வளவுதான்.
எதுக்கு?
இதுக்கப்புறம் வீட்டு வாசல் தேடி வந்தீங்க அங்க பாரு.
எதுக்கு வெட்டுற?
ஏய் சொன்னா உனக்கு யார் நான் தரேனா?
எதுக்கு வெட்டுற? நிறமாச புள்ளைய கொண்டாந்து இப்படி புடிச்சு தள்ளுறிய வாசல்ல. நீலாம் ஒரு மனுஷனா? நீ மனுஷனா?
வெளியே போங்க ஃபர்ஸ்ட், வெளியே வெளியே போங்க, ரெண்டு பேரும் வெளியே போங்க, வெளியே போங்க, வெளியே போ.
நீ மனுஷனா தான் கேக்குறேன். நீ மனுஷனா?
வந்துட்டீங்க வரி என் வீட்டு வாசல் தேடி பாரு, வந்துடாதீங்க.
மனுஷனை பாரு, மனுஷன். ஏன்?